உலகெங்கும் உள்ள மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். வரவிருக்கிற இந்த 2026வது வருடம் பொதுவாக என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தாச்சு. சரி, பொது பலனா நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? என்ன மேடம் இந்த வருஷம் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். நிறையா போன தடவை நிறையா நாங்கள் வந்து எதிர்பார்க்காம விமான விபத்து வந்துச்சு, திடீர்னு இண்டிகோ பிரச்சனை வந்துச்சு, இந்த மாதிரி போன தடவைலாம் சொன்னீங்க, எல்லா ஜோசியக்காரரும் சொன்னீங்க, வானத்தில் பிரச்சனை வரும், எஸ்பெஷலி சார்லாம் சொன்னார். இந்த தடவை ஏதாவது நடக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக நடக்கும். ராகு 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அடுத்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் கண்டிப்பாக உலகம் கொஞ்சம் 65 விழுக்காடு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய தன்மையாகத்தான் இருக்குது. அது நம்மளை பாதிக்குமா? கண்டிப்பாக நம்மளை பாதிக்காது. ஏன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர வீடே ஊண்டாய் ஜோதிடத்தில் இந்தியாவை குறிக்கும். அந்த வீட்டுக்கு குரு பார்வை இருக்கும்போது ஒன்றும் பெருசாக நெகட்டிவாக வரப்போகிறது இல்லை. இருந்தாலும் இந்த தடவை என்ன உலகத்தில் ஒரு பொது பலன் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய ஜப்பானில் இது வரைக்கும் வராத அளவுக்கு நிலநடுக்கம் வரும். இந்தோனேஷியா, ஜப்பான் இந்த இடங்கள்ல இது வரைக்கும் வராத அளவுக்கு நிலநடுக்கம் வரும். சுனாமி வருவதற்கான எச்சரிக்கை கொடுக்கப்படும். இது போன மாதம் ஆல்மோஸ்ட் டிசம்பருக்கு முன்னாடி நவம்பர்லேருந்தே ஆரம்பிச்சிடும். அது அப்படியே அடுத்த ஜூன் வரைக்குமே இது கண்டிப்பாக தொடரும். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய 4ஆம் இடம் தான் குரு வந்து உட்காரப்படுற அந்த இடம். ராகுவினுடைய கர்மாவை புரிந்த இடம். ரொம்ப டீப்பாக எடுத்து பார்த்தோன்னா தொடர் வண்டி, மின்சார ரயில் விபத்து வருவதற்கான வாய்ப்புகள். எலக்ட்ரிக் ட்ரெயினில் விபத்து வரலாம். அது நம்ம நாட்டில் இல்லை வேறு நாட்டில் வரலாம். பங்கு சந்தையில் ஒரு கண்டிப்பான ஒரு ஏற்றம் இறக்கம் சந்திச்சே தீர்வோம். பாலைவன பகுதிகளில் மழை பொழிவுகள் மூலமாக மக்கள் அவஸ்தைப்படுவாங்க. வெள்ளங்கள் வரும், நிறைய மலைச்சரிவுகள் வரும், பனிச்சரிவு வரும். இது வரைக்கும் கண்டுபிடிக்காம எப்பயோ வச்ச பிரச்சனையின் மூலமாக இப்போ அந்த பிரச்சனை பூதாகாரமாக வெடிச்சு அதன் மூலமாக நாடுகளுக்குள் சண்டை வரும். இமயமலையிலிருந்து பனியாக கொட்டி பனி சரிஞ்சு அதன் மூலமாக சில ப்ராப்ளம் உருவாகும். ஸோ மலைச்சரிவு, பனிச்சரிவு இதெல்லாம் இந்த வருவதற்கான வாய்ப்புகள் உலகத்திற்கு இருக்கு. ஸோ உலக ஜோதிடமா உலகத்துக்கு நம்ம என்ன விஷயத்தை எதிர்பார்க்கலாம்னா, எப்பயுமே நான் சொல்ற மாதிரி உலகத்தை எதை வச்சு இண்டிகேட் பண்ணலாம், தமிழ் மாத பிறப்பு வரும்போது இன்னும் நம்ம அதிகமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஆனால் இந்த ஆங்கில மாத பிறப்பை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக நிலையமைப்பை வச்சு கொஞ்சம் மழை பேரிடரையும் சுனாமி எச்சரிக்கையும் நம்மளுக்கு இருக்குமானா நம்மளுக்கு இருக்காது. நான் சொன்ன இந்த கண்டங்களுக்கும் இந்த நாடுகளுக்கு வரலாம். எஸ்பெஷலி வளைகுடா நாடுகளில் இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு சில மழை வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த தடவை கிரகத்துடைய அமைப்பு கொடுக்கும். ஏன்னா ராகு என்று சொல்லக்கூடியது எல்லாமே கொஞ்சம் இஸ்லாமிய தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறனால இந்த இடத்துல ஒரு கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்தே தீரும். ஓகே, அதெல்லாம் தாண்டியும் 2026 தேர்தல்லாம் வேற வருது, அதெல்லாம் சொல்லணும்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் பார்த்தோம்னா இந்த தடவை 2026வது வருடம் உலக அரசியல் வேற மாதிரி போனால் நம்ம உள்ளூர் அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னா கூட்டணி கட்சி தான் ஜெயிக்கும். யாரு கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்க போறாங்க. அப்ப எல்லாரும் தானே கூட்டணி வைப்பாங்க அப்படின்னா அப்படி இல்லை. ஆல்மோஸ்ட் கடக ராசியை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய விஜய்க்கு ஒரு நிறைய சீட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அநேகமாக ஒரு 30 சீட்டை தட்டி தூக்குவார். இது என்னுடைய கணிப்பு. அவர் கூட்டணி வச்சாருன்னா இந்த தடவை எதிர்கட்சியாக வருவதற்கான வாய்ப்பு, ஆளுங்கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா என்றால் அது தேர்தல் டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது தெரியும். ஒரு குழந்தை வந்து கன்சீவ் ஆனா குழந்தை கன்சீவ் ஆயிட்டாங்க, குழந்தை பிறக்க போது நம்மளுக்கு தெரியும். நம்ம காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க வயிறு மேல இருக்கு கீழே இருக்குன்றதை வச்சு அது ஆம்பளை குழந்தையா பொன் குழந்தையான்னு தீர்மானம் செய்வாங்க. ஆனா அக்யூரேட்டா குழந்தை பிறக்கிற அந்த இதை வச்சுதான் சொல்ல முடியுன்ற மாதிரி எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா எந்த கட்சி தான் ஜெயிக்கும்ன்றதை அக்யூரேட்டா சொல்ல முடியும். ஆனா அனுமானத்தின் அடிப்படையில் இருக்கிற கிரகநிலையின் அடிப்படையில் ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து ஒரு 7ஆம் தேதிக்குள்ள பயங்கரமான மாற்றங்கள் வரும் கூட்டணிக்குள். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. ஜனவரிலேயே ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இன்னும் ரொம்ப சொல்ல போனா ஆளும் கட்சி ஜெயிப்பதற்கான எகைன் திரும்ப கம்பேக் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மே மாதத்திற்குள் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ற பட்சத்துல கண்டிப்பாக ஆளும் கட்சி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு நல்லா இருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் என்னதான் வந்து 8ஆம் இடத்துல வந்து குரு உட்கார்ந்திருந்தா, சனி உட்கார்ந்திருந்தாலுமே அந்த இடம் குருவோட வீடாக இருக்கனால விபரீத ராஜயோகத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தன்மையில் தான் இருக்கிறது. அதனால எனக்கு தெரிஞ்சு நிறைய இந்த தடவை கேம் பிளே பண்ணுவாங்க, நிறைய கேம் பிளே நடக்கும், நம்மளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இதெல்லாமா நடந்துச்சு இதெல்லாமா நடந்துச்சுன்ற மாதிரியான அமைப்பை மிஸ்டர் ராகுவும் கேதுவும் அங்கே உட்காந்து அழகா மேனிப்புலேட் பண்ணுவாங்க. யாருக்கு? நம்ம உள்ளூர் அரசியலுக்கு. நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நார்மலா பார்க்குற பட்சத்தில் இதுவரைக்கும் ஆட்சி பெற்ற அமைப்பு திரும்பியும் ஆட்சி அரியணை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துல ஒரு 70 விழுக்காடு இருக்கு. ஜூன் மாதம் முன்னாடி எலெக்ஷன் வந்து ஜூன் கிட்ட ஜூலை கிட்ட எலெக்ஷன் வருகிற பட்சத்தில் கூட்டணி கட்சிகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படியோ கூட்டணி கட்சி தான் ஜெயிக்கும். இண்டிவிஜுவலா ஒரு பர்சன் வந்து இந்த கட்சி தான், திமுக தான், அதிமுக தான்ன்ற மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. கூட்டணி கட்சிகள் தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை 2026 இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, தங்கத்தின் விலை தாறுமாறு ஏறப்போது, தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயம் பிப்ரவரி மாசத்துல இருந்து அப்படியே ஏப்ரல் மேக்குள்ள உங்க அட்சய தேதிக்குள்ள தங்கம் விலை குறைஞ்சிரும். அதனால பெருசெல்லாம் கவலைப்பட்டுக்காதீங்க, சரியா? அட்சய தேதிக்குள்ள தங்கம் விலை குறைஞ்சு கண்டிப்பா நீங்க திரும்ப தங்கம் வாங்குவீங்க. அதனால தங்கத்தின் மீது இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த தடவை அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரே ஒரு அட்வைஸ், யாரெல்லாம் வந்து புறம்போ என்ன சொல்றது கொஞ்சம் தள்ளி சென்னைக்கு மிக அருகில் செங்கல்பட்டுல இடம் வச்சிருக்கீங்களா அவங்களுக்குலாம் இந்த தடவை விபரீத ராஜயோகம் தான். எந்த ராசி எந்த நட்சத்திரமான இருந்துட்டு போங்க. ஏன்னா நிலத்திற்கான வேல்யூ அதிகரிக்க போகிறது. 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு அமரும் போது லேண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதனால லேண்டுல இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தலைநகரங்கள், BC தலைநகரங்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல நீங்க இடம்லாம் வாங்கி போட்டீங்கன்னா இந்த தடவை உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் கொடுக்கலாம். ஷேர் மார்க்கெட்ல தயவு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அவ்வளவு பெரிய பாசிட்டிவான சைன் இந்த தடவை ஷேர் மார்க்கெட்ல இல்லை. அதனால ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஃபுட்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இது ரெண்டுமே பண்ணாம இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ பிறக்க இருக்கிற 2026வது வருட ஆங்கில புத்தாண்டு அனைவருடைய வாழ்விலும் எல்லா வளத்தையும் நலத்தையும் கொடுக்க எல்லாம் வல்ல என் மீனாட்சி அருள் புரியட்டும். நன்றி.